கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடலில் தூண்டி போட்டு ஒருத்தர் மீன் பிடிக்கிறான்ல, அவனோட மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிற? சந்தோஷமா இருக்கும். ஏன் பெரிய மீன் மாட்டுச்சு அதானே, வலையில நிறைய மீன் மாட்டினா எப்படி இருக்கும்? ஏன் அது உணவு பொருள் அவருக்கு, அப்படிதானே? வலையை பார்த்தே ஒருத்தர் பக்கம் வந்துட்டு இருக்கிறார், ஹார்ட் அட்டாக் வந்துட்டு. அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? மனநிலையை மாத்திக்கோங்க, உங்க இஷ்டம். உங்க மனநிலை எப்படின்னா வச்சுக்கலாம். மனம் மாறுவது மனம், குணம் தான் தேரும், மனம் மாறும். நல்லா புரிஞ்சுச்ச? மனம் எதுக்காக செய்யற? What is the purpose of life? எதுக்காக உன்னை சாக வச்ச? கொசு எனக்கு அடிது சாக வச்ச, அவ்வளவுதான். சொர்க்கம் மாட்டிட்டோன்னு சாவடிக்கூடாதா என்ன? அடிக்கலாமா அடிக்கூடாதா? எப்படி செஞ்சேன்னு ஒன்று இருக்குது, ஏன் செஞ்சேன்னு ஒன்று இருக்குது. நீ மனநிலையை சரியா வச்சுக்கோ. மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்காத, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினை. அப்போ என்ன பண்ணுவ? நீங்கள் அந்த சிமெண்ட் போட்டு வரும்போது எறும்பு புத்துல இருந்து கட்டின்னு ரொம்ப சீரியஸாக கட்டின்னு இது இவனுக்கு ஜெல்லி போட போறானுங்க, தேவையில்லாம என்ன பண்ணுங்கிறீங்க? நீ வீடு கட்டிங்கிற மரியாதை என்ன பண்ணு? போட்டு மண்ணை தூக்கி தள்ளி நசிட்டு வந்துட்டேன். தப்பா? வீடை கழிச்சிட்டுனா என்ன? ஏன் அது வாடுறதுக்கான இடம் இல்லை, நீ தெரியாம என்ன பண்ணுகிற? முயற்சி பண்ணிடுற. உன் முயற்சி என்ன பண்ணு? நிறுத்து. செய்யலாம் தானே, புரியுது? எப்படி செய்யறேன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன் செய்யற இல்லை, எப்படி செய்யற? எதை செஞ்சாலும் எப்படி செய்யற, ஏன் செய்யறன்ற கேள்வி யாருக்கிட்ட இருக்கணும்? உங்ககிட்ட தான். அதனால மற்றவங்கள்ட்ட போய் என் மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்கக்கூடாது. நான் என் மனநிலையை எப்படி வச்சுக்கணும்னு கேளு. எப்படி வச்சுக்கணும்னா எது நடக்கணுமோ அதானே. ஒரு பாம்பு, நச்சு பாம்பு வருது, கொட்டுன்னா பண்ணா சாகடி தானே செய்யணும். ஏன் தேள் வந்து என்ன பண்ணா? நசிக்கணும், கொடுக்க தூரம் எடுத்து போட்டுடணும். அது தனியாக எங்கேயோ காட்டுல இருந்தா நீ போய் மலையில தேடி போய் தேளை போய் சாவச்சேனா தப்பு. தேள் சாவடிக்கிட்டே ஒரு வேலையை வச்சிருந்தேனா உன்னை நோக்கி வந்தது, அதனால என்ன பண்ணிட்டேன் சொல்லிட்டேன் சார், ஏன் இது வாழ்வாதாரமான இடம், நீங்கள் வந்தால் என் பிள்ளைங்களாம் இருக்குது, கொட்டிட்டா அது எனக்கு பெரிய பிரச்சனை, என்ன பண்ண? அப்போ உன் மனநிலையை தான் சரியாக வச்சுக்கணும். எப்படி இருக்கலாம் கிடையாது. மனநிலையை சரியாக வச்சுக்கிறது தான் பயிற்சி, அதுக்கு தான் பாடம், அதுக்கு தான் சத்சங்கம், அதுக்கு தான் பேசுகிறேன். நீங்கள் எப்படி வச்சுக்கணும் உங்கள் மனநிலையை? எப்பவுமே உற்சாகமாக, தெம்பா. நீங்களே நியாயப்படுத்திக்க கூடாது, எதிராலையும் யோசிக்கணும், தப்பு கிடையாது. அதுக்குன்னு எதிராலையும் யோசிச்சு வாழ முட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப சீரியஸான ஆளுக்குறீங்க அந்த இடத்துல தான். கொஞ்சம் எதிராலையும் கொஞ்சம் யோசிங்கப்பான்னா செத்துட்டவனெல்லாம் யோசிச்சுக்கிறீங்க, போனவனை வந்தவனை அது ஏட்டு போயிட்டான் அவன், அவனை கூப்பிட்டு விட்டு திட்டலாம் பொழுது உங்களை திட்ட முடியாது. அவனே நேராக நாலு திட்டினா, ஐயோ இது மேலே என்ன திட்டாத போய, நான் அதெல்லாம் கிடையாது, கூட சாப்பிட்றேன்னு சாப்பிட்ருவான். ஆனா இவனுக்கிட்ட நம்ம பொட்டு ஆடுறது அவனே சொல்லிட்டான் இவனே சொல்லிட்டானுங்கிறான். நம்ம கிட்ட அவன் சொன்னா ஏமாயிருக்கு நடந்தது நம்ம தான். ஐயோ எல்லா மகானையும் திட்டுறான், இவன்லாம் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுன்றான்.
ஆனா நான் என்னது சொல்ல வந்தேன், அதை நீ யாரு, எப்படி வாழ வந்துக்கிற, நீ ஒரு உன்னதமான பிறவி. எந்த மனிதனை கடவுள் நேசிச்சாரோ அதே மாதிரிதான் உன்னை என்ன பண்ணிக்கிறாரு. பாட்டே சொல்றான், நீயும் 10 மாசம் நானும் என்னதான், உன்னால முடியும்னா என்னாலையும் தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி. அப்ப என்ன சொல்லிக்கிறான் அந்த என்ன சொல்லிக்கிறான்? தெய்வத்தாலே செய்ய முடியல கூட என்ன பண்ண முடியும்? அந்த புக்கை படிச்சு விட்டு என்ன சொல்லுங்கிற என்கிட்ட வந்து? அவர் தான் விசேஷம்னா அவருக்கே நாங்க டப்பு கொடுப்போம்னா, சார் உங்களாலே செய்ய முடியாது, நாங்க என்ன பண்ணுவோம்? செய்வோம். யாருக்கிட்டயே என்னன்னு அப்படி சொல்லுன்ற நான். ஐயா நீங்க என்ன கொண்டாடுறீங்க, நான் என்னை விட நீங்க நல்லா டான்ஸ் ஆனா எனக்கு சந்தோஷம் தெரியுமா உங்களுக்கு? பா தேடுவேன் நான். ஏன் நல்லா இல்லையா? அந்த புள்ள இன்னும் ஆடினு போனா அப்படி பார்த்துனே இருந்தேன். அந்த புள்ள அந்த பசங்க அவன் போய் அவன் கூடவே கத்தினே வந்தான். அந்த குட்டி பையன் ஒருத்தன், அந்த ஆளே கிடையாது தெரியுமா. அவன் அவங்க அம்மா கேட்டு பாருங்க, இன்னைக்கு தான் அவன் புதுசா அவன் பிள்ளைய பார்த்துருப்பாங்க, இப்படி ஒருத்தன் உள்ள ஒளிஞ்சிருந்துக்கிறானேன்ட்டு. எப்படி இருக்கணும் நம்மளை பாக்குறீங்களா? தட்டி குத்து மேலே வான்ட்டு. இல்லை நான் ரொம்ப கருப்பா கருங்குருவி மாதிரியே இருக்கிறேன். பாட்டு கொக்கு நிறம் பூத்தவரும் குயிலி நிறம் வாய்த்தவரும் எத்திக்கும் கொண்டாடும் என்பனால்னு ஒருத்தன் எழுதுனான். நல்லா இருக்கும் இல்ல? தங்கத்தை அறுக்கிறதுக்கு எதை தான் வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? தங்கத்தை அறுக்கிறதுக்கு கிடையாது. தங்கத்தை அறுக்கிறதுக்கு அறம் இரும்புல தான் இருக்கும். அப்ப எதுக்கு வேல்யூ அதிகம்?
இரும்பு
தங்கம் தான் விலை அதிகம் வேல்யூன்னு நினைச்சீங்க. நீங்க பூட்டி அதில் செஞ்சீங்க. தங்கத்தை காப்பாத்துற பெட்டி அதுல செஞ்சுக்கிறான்.
இரும்பு.
ஏன் எது ஸ்ட்ராங் ஆகுது? அப்ப நீ வேல்யூ பண்ற, அவ்வளவுதான். புரியுதா? நீ உன்னை வேல்யூ பண்ணா தங்கத்துக்கிட்ட போய் இரும்பு கிட்ட போய் சொல்ல, நீ ரொம்ப அசிங்கமானவனே, குத்தி பாடுறான்னு, என்னை அடிச்சு பாடுற, என்கிட்ட வந்து இடிச்சு பாரு, யார் டேமேஜ் ஆவாங்க? நீ அது வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், என்னை கூறாக்கி பாடுற. புரியுதா சொல்றேன்ட்டு? எல்லாமே மதிப்பு மிகுந்தது தான். நீங்க தங்கம் மட்டும் தான் மதிப்பு மிகுதுன்னு நினைச்சிருந்தா யார் தப்பு? முத்து பவளம் மாணிக்கத்தை சாப்பிட முடியாது, அதை தான் சாப்பிட முடியும். சோறை தான் சாப்பிட முடியும். இப்போ எது விசேஷமானது? ஒன்றென்றது தெய்வம் உண்டென்றது உயர் செல்வம் எல்லாம் நன்றென்றது பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நடுநீங்காமலே நெஞ்சை கேள் உனக்கு கிட்டுதுன்னு சொல்றேன். பணம் பொருள்லாம் தேவை, அதுக்குன்னு ஐயோ குடிசை வீட்டில் இருந்துன்னு நாங்கள் வந்து காத்தோட்டமாக வாழ்றோம்னா சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. புரியுதா? இயலாமையை என்ன பண்ணக்கூடாது சொன்னோன்னா, நாங்கள் திறந்த வெளியில அப்படி ஹாயாக போய் வருவோம். கக்கூஸ் கட்ட வக்கீல்னா என்ன சொல்லக்கூடாது?
புரியுதா? வாழ முடியாததுனால சொல்லக்கூடாது, உங்களை நீங்கள் நியாயப்படுத்திக்க கூடாது. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குது, நான் இதை என்ஜாய் பண்ணுகிறேன், எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, கச்சா என்ன பண்ணுவேன் நான்? அதை நடப்பேன், எனக்கு இந்த செருப்பு தான் கிடைக்குது, நாளைக்கு செருப்பு கிடைச்சா மாற்றிக்கணும். வாழ நினைக்கணும். கௌரவம்னா என்ன அதை ஞாபகம் வச்சுக்கணும். எஸ்டீமு, யாரோட எஸ்டீமு? என்ன மாதிரி லிப்டிக்கு வேற யாராலையும் பூச முடியாதுடா. அப்படி போட்டு அங்கே ஒரு கோடை போடுவோம் பாரு, இதுக்கு ஒரு இது, இதுக்கு ஒரு இது, ரெண்டுக்கும் டபுள் கலர் போட்டு தனியாக நச்சுன்னு யாரை எதை பார்த்தாலும் சுவைச்சுன்னு நினைப்பாங்க பாரு. செர்ரி பழம்னே தெரியணும், அது அப்படி இருக்கணும். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எதை செஞ்சாலும் எப்படி செய்யணும், அதுதான் கௌரவம். கௌரவம்னா புரிஞ்சிச்சா? முதன்மையாயிரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.